இந்த நாராயணியத்துல 16வது தசகத்துல 3வது ஸ்லோகம் பாருங்க, இந்த வரலாறு சொல்லப்பட்டிருக்கு. தைத்தியம் சகசிர கவச்சம் கவச்சை பரீதம் சாகசிர வத்சர தபஸ் சமராபிலவ்யை பரியாய நிர்மித தபஸ் சமரௌ பவந்தௌ சிஷ்டைக்க கங்கடமமும் ஞகதாம் சலீலம். 999 கவச்சம் போச்சு, ஒண்ணு மட்டும் மிச்சம் இருக்கு. அப்படியே புறமுதுகிட்டு ஓடினான், சூரியனுக்குள்ள போய் ஒளிஞ்சுட்டானாம். புறமுதுகிட்டு ஓடினவனை அடிக்க கூடாது, அதனால நரநாராயணர்களும் அவனை அடிக்காம விட்டுடுறா. பின்னாடி துவாபர யுகம் வந்தது. துர்வாசர் குந்தி தேவிக்கு ஒரு மந்திரத்தை உபதேசம் பண்ணி, எந்த தேவனை குறித்து நீ இந்த மந்திரம் சொல்கிறாயோ அவன் அருளால உனக்கு குழந்தை பிறக்கும்னார். அதை டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு நினைச்சா குந்தி சூரியனை நினைச்சுன்னு அந்த மந்திரத்தை சொன்னா, அப்ப சூரியனிடம் இருந்து அவளுக்கு ஒரு குழந்தை வந்து பிறந்ததா? யார் அது? ஏக கவச்சம். ஒரு கவச்சத்தோட உள்ள போனா இல்லையா? சூரியன் மட்டும் வந்து பிறக்கல, சூரியனோடு சேர்ந்து இந்த உள்ள போன அசுரனும் சேர்ந்து வந்துட்டான். சூரியனை குறித்து மந்திரம் சொன்னா சூரியன் வரணுமா, கூட அசுரன் வரணுமா? சூரியனை குறித்து மந்திரம் சொன்னா சூரியன் தான் வருவான். ஆனா குந்தி ஒரு தப்பு பண்ணிட்டா, டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு நினைச்சா பாருங்க. ஒரு ரிஷியின் வார்த்தையை போய் நம்பினோர் கைவிடப்படார். நம்பிக்கை குறையக்கூடாது. துர்வாசர் சொன்னது உண்மையோ பொய்யோன்னு நினைச்சு அப்படி பண்ணா இல்லையா, அதனால என்ன ஆயிடுத்து, சூரியன் மட்டும் வரல, கூடவே சேர்ந்து அசுரனும் வந்துடுறான். அதனாலதான் கர்ணன் பிறக்கும் போதே கவச குண்டலத்தோடு பிறந்தான். எந்த கவசம்னா அந்த கவசம், அது ஒரு கவசம் மட்டும் உடையாம இருக்கு. குண்டலம் என்பது அவன் சூரிய தேவன்கிறதுக்கு அடையாளம், கவச்சம் என்பது அவன் டம்போத்பவன் அசுரன்கிறதுக்கு அடையாளம். ஆனா தேவன் அசுரன் ரெண்டும் சேர்ந்து இருந்தாலும், பால் விஷம் ரெண்டும் கலந்தாலும் விஷம்தான் மேலோங்கி இருக்கும். கடவுள் பாதி மிருகம் பாதினாலும் மிருகத்தன்மை தான் மேலோங்கும். அதனாலதான் துஷ்டன் துரியோதனம் பக்கம் போய் சேர்ந்தான். மகாபாரதத்துல பாருங்க, கர்ணன் மட்டும் புரியாத கேரக்டர். ஏன்னா ஒரு பக்கம் சூரியனும் இருக்கான், ஆனா இன்னொரு பக்கம் அசுரனும் கூட சேர்ந்து ஆட்டி படைக்கிறான். இப்படி ரெண்டும் ஒண்ணு சேர்ந்த கேரக்டர் கலந்து செய்த கலவை. அதனால அவன் ஆப்வியஸ்லி அந்த பக்கம் போவான், அங்க போயிட்டான். இப்ப இந்த துஷ்டன் பூமிக்கு வந்துட்டான்னா இவனால மற்றவர்கள் துன்புறாதபடி இவனை அழிக்கணும் இல்லையா? அந்த நரநாராயணர்களும் மீண்டும் வந்தார்கள். அந்த நாராயணன் தான் கிருஷ்ணனாக வந்தார், சிஷ்யன் நரன் தான் அர்ஜுனனாக வந்தான். அர்ஜுனனுக்கு இந்திரனோட அம்சமும் உண்டு, நரனுடைய அம்சமும் உண்டு. இங்கேயும் பாருங்கோ, நாராயணனாகிய கிருஷ்ணன் கீதாச்சாரியனாக இருந்தான், நரன் சிஷ்யனாக இருந்து அவன்கிட்ட கீதை கேட்டான். அங்க நாராயணன் எட்டெழுத்து மந்திரம் சொல்ல நரன் கேட்டான், இங்கே நாராயணன் கீதை சொல்ல அதை அர்ஜுனனாகிய நரன் கேட்டான். இப்ப இவாளும் திரும்ப வந்துட்டா.